கர்த்தருடைய பரிசுத்த நாமம் வாழ்த்தப்படுவதாக. தேவன் எப்பேற்பட்ட பாத்திரத்தையும் மகிமை உள்ள பாத்திரமாய் பயன்படுத்த முடியும். அதாவது எப்பேற்பட்ட மனிதர்களையும் தேவன் வல்லமையாய் மகிமையாய் கனப்படுத்தி ஆசீர்வதிக்க முடியும், பயன்படுத்த முடியும் என்பதற்கு கானா ஒரு கல்யாணத்திலிருந்து ஒரு சத்தியத்தை இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேச போகிறார். ஆக்சுவலா ஆண்டவர் அந்த இடத்துல தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுவதற்கு அங்கே பயன்படுத்திய கற்சாடிகள், விருந்தினர்கள் வீட்டுக்குள்ளே செல்லும்போது தங்கள் கால்களை சுத்திகரிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட கற்சாடிகளையே கர்த்தர் பயன்படுத்தினார். அதாவது வாசலிலே வைக்கப்பட்டிருந்த கற்சாடிகள். ஆமா, விருந்தினர்கள் கல்யாண வீட்டுக்குள்ள வரும்போது கால் கழுவிட்டு போவாங்கல்ல, அதுக்கு வைக்கப்பட்ட பாத்திரம் அந்த பாத்திரம். அந்த பாத்திரத்திலே தேவன் தண்ணீரை ஊற்றி திராட்சரசமாய் மாத்தினார். நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க, வாசல்ல கால் கழுவுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற பாத்திரம் அது கொஞ்சம் கனவீனம் உள்ளதா இருக்கும். விருந்தினர்களுக்கு பரிமாறப்படுகிற திராட்சரசம் உள்ள அந்த பாத்திரம் கனமுள்ளதா இருக்கும். அதே போல திராட்சரசம் சேர்த்து சேமித்து வைக்கிற பாத்திரமும் கனமுள்ளதா இருக்கும், அழகானதா இருக்கும். ஆனால் வாசற்படியில வைக்கப்படுகிற பாத்திரம் அது அழகானதா இருக்காது. அது ஒரு அற்பமாய் ஒரு கனவீனமுள்ளதாய் தான் இருக்கும். ஆனால் அது வாசல்ல கால் கழுவ வைக்கப்படுகிற பாத்திரம். ஆனால் தேவன் அந்த பாத்திரத்தை கற்சாடிகளை எடுத்துதான் அதிலே தண்ணீர் ஊற்றிதான் அதிலே ஊற்றப்பட்ட தண்ணீரை தான் திராட்சரசமாய் மாத்தி முந்தி கொடுக்கப்பட்ட திராட்சரசத்தை காட்டிலும் இந்த அற்பமாய் வெளியிலே கனவீனமுள்ளதாய் வைக்கப்பட்ட இந்த கற்சாடியிலிருந்து பரிமாறப்பட்ட திராட்சரசம் மிகுந்த சுவையுள்ளதாய் இருந்தது. பாருங்க, வாசலிலே வைக்கப்பட்ட கற்சாடியிலிருந்து எடுத்து பரிமாறப்பட்ட திராட்சரசம் மிகவும் சுவையுள்ளதாய் இருந்தது. கனமுள்ள பாத்திரத்தில் இருக்கிறதை விட இதிலிருந்து எடுத்து பயன்படுத்தப்பட்ட திராட்சரசம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏனென்றால் இந்த கற்சாடியை எடுத்து தெரிந்தெடுத்து பயன்படுத்தியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரியே, நீ வாசலிலே கிடக்கப்படுகிற மனிதனைப் போல இருக்கிறாய். கனவீனமுள்ள மனிதனாய், அற்பமாய் எண்ணப்பட்ட மனிதனாய், அழகில்லாதவனாய், எல்லாராலும் நிந்திக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டவனாய் இருக்கிறாய் என்று நீ கவலைப்படாதே, கவலைப்படாதே. ஆண்டவராகிய இயேசு உன்னை தெரிந்தெடுத்திருப்பாரானால், ஆண்டவராகிய இயேசு உன்னை அழைத்திருப்பாரானால், ஆண்டவராகிய இயேசுவின் கையில் இருக்கிற பாத்திரமாய் நீ இருப்பாயானால், உன்னிடத்திலிருந்து புறப்படுகிற திராட்சரசம் ஆசீர்வாதம் கனமுள்ள மனிதர்களிடத்திலிருந்து புறப்படுகிறதை விட உன்னிடத்திலிருந்து வெளிப்படுகிற காரியங்கள் மிகவும் பிரயோஜனம் உள்ளதாய் ஆசீர்வாதம் உள்ளதாய் அநேகருக்கு இருக்கும். கர்த்தர் உன்னை மகிமை உள்ளவனாக, கனமுள்ளவனாக, பிரயோஜனம் உள்ளவனாக அவர் பயன்படுத்த முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதை இந்த கானாவூர் கல்யாணத்திலே தேவன் பயன்படுத்தின இந்த கற்சாடியிலிருந்து நாம் பார்க்க முடியும். அதனால அற்பமா எண்ணப்பட்டவனாய் இருக்கிறேன், கனவீனம் உள்ளவனாய் இருக்கிறேன், எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டவனாய் இருக்கிறேன் என்று நினைக்காதே. உன்னை தெரிந்தெடுத்தது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. காத்திரு, ஒரு நாள் வரும், எல்லாரும் உன்னிடத்தில் வரத்தக்கதாய், எல்லாரும் உன்னை கண்டு பிரமிக்கத்தக்கதாய் உன்னிடத்திலிருந்து அதிசயங்களும் அற்புதங்களும் அற்புதமான காரியங்களும் வெளிப்பட போகிறது. நீ அநேகருக்கு ஆசீர்வாதமுள்ள பாத்திரமாய் மாறப்போகிறாய். ஏனென்றால் நீ இருப்பது தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கரத்தில். அதனாலதான் 1 கொரிந்தியர்ல அழகா இருக்கு, தேவன் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவைகளை இழிவானவைகளை தெரிந்து கொண்டாராம். அவர் தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரம் பைத்தியமானதாய் தான் இருக்கும். ஆனால் பயன்படுத்தும் போது மகிமை உள்ளதாய் கனம் உள்ளதாய் மாறும். அதனால கவலைப்படாதீங்க. நீங்க கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற கற்சாடி உங்களை மகிமை உள்ளவனாய், கனம் உள்ளவனாய், ஆசீர்வதிக்கப்பட்டவனாய், அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ளவனாய் மாற்ற போகிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மகிமை இயேசுவுக்கு. ஆமென்.